இது பேருந்து நிலையம், பெரம்பூர் பேருந்து நிலையம். இந்த புத்தர் கோயிலுக்காக வந்தேன். அதனால் இங்கே இருந்து ஒரு பதிவை செய்கிறேன். என்ன எதை சொல்லப் போகிறேன் என்றால், பிசி பிஃபோர் கிறிஸ்ட், ஒரு பத்தாயிரம் டென் தௌசண்ட் பிசி அதற்கு முன்பு மனிதர்கள் வாழ்ந்தார்கள், மனிதர்கள் இருந்தார்கள். ஆனால் எந்த சமயமும் சாராதவர்களாக இருந்தார்கள். நமது காலம் எங்கிருந்து தொடங்குகிறது என்றால் கற்காலம்தான். கற்காலத்திற்கு பிறகு உலோகக் காலம், அதன் பிறகு இரும்பு காலம், இரும்பு காலத்திற்கு பிறகுதான் இந்த நவீன காலம். கற்காலத்தில் மனிதர்கள் இருந்தார்கள், மதம் கிடையாது, ஜாதி கிடையாது, மொழியும் இல்லை கற்காலத்தில். உலோக காலத்தில் படிப்படியாக அவர்கள் முன்னேறி வந்தார்கள், நாகரிகம் அடைந்தார்கள். அவர்களுக்கு மொழி இருந்ததா என்றால் மொழி இருந்தது, தமிழ் மொழி இருந்தது, உலகெங்கிலும் இருந்தது. ஆனால் பேசுவதற்கு வடநாட்டிற்கு யாரும் போகவில்லை. இரும்பு காலத்தில்தான் மனிதர்கள் கண்டுபிடித்தார்கள். இரும்பை கண்டுபிடித்ததே தமிழன்தான். அது வேறு யாராவது சொந்தம் கொண்டு கொண்டாடுவார்கள், அதையெல்லாம் விட்டுவிடுவோம். சொல்லக்கூடிய முக்கிய விஷயம், இந்த மதங்கள் எப்பொழுது எங்கிருந்து தோன்றியது என்றால், முதலில் யூத மதம், அதன் பிறகு கிறிஸ்துவ மதம், அதற்கு முன்பே சமணமும் பௌத்தமும் இருந்தது, அதன் பிறகு கிறிஸ்துவ மதம், அதன் பிறகு இஸ்லாம் மதம், அதன் பிறகு சீக்கிய மதம். இப்படித்தான் இந்த மதங்களெல்லாம் வந்தது. யாரோ ஒருவர் தோற்றுவித்தார், அதை பின்பற்றினார்கள் சிலர். இந்த மதங்கள் ஒரு மனிதனுக்கு தேவையா? கடவுள் மனிதனுக்கு தேவையா? இந்த எல்லா மதங்களும் சொல்லுகின்ற இந்த கடவுள் இறைவன் ஒரு மனிதனுக்கு தேவையா என்ற கேள்வி எப்பொழுதுமே நான் கேட்பதுண்டு. காரணம், அது தேவையே இல்லை. இதையெல்லாம் ஒரு கட்டுவிக்கப்பட்ட கட்டுக்கதைகள்தான். மனிதனுக்கு தேவை உணவு, உடை, இடம்.
அது கிடைத்துவிட்ட பிறகு மற்றது எல்லாம் எதற்கு? அதற்காகத்தான் மனிதன் பிறந்த நாள் முதல் கடைசி இறக்கும் நாள் வரை அவன் பாடுபடுகிறான், படிக்கிறான், வேலைக்கு போகிறான், சம்பாதிக்கிறான். இதையெல்லாம் அவன் சொந்தமாகவே அவன் உருவாக்கி கொள்கிறான். இதுதான் வாழ்க்கை முறை. இந்த மதமெல்லாம் இடைக்காலத்தில் வந்ததுதான், சாதியும் இடைக்காலத்தில் வந்ததுதான், இந்த கடவுளும் இடைக்காலத்தில் வந்ததுதான். எனவே நண்பர்களே, இந்த நாள் இனிய நாளாக அமைய இந்த இரவு நள்ளிரவு என்று சொல்லி இந்த ஹாப்பி நியூ இயர் என் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். தற்பொழுது நான் இருப்பது பெரம்பூர் இந்த பேருந்து நிலையம்தான்.